Samugam நேயர்களுக்கு வணக்கம். நாட்டையே உலுக்கி போட்டிருக்கின்ற சஞ்சீவ கொலை எப்படி திட்டமிடப்பட்டது? நீதிமன்றத்திற்குள் நடந்த ஏற்பாடுகள் என்ன? பல திட்டமிடல்களின் உதவியோடுதான் இந்த கொலை இடம்பெற்றிருக்கின்றதா? முக்கிய நபர் பிடிபட்டு விட்டாரா? கொலையாளியினுடைய இறுதி உரையாடல் எப்படி அமைந்திருக்கின்றது? கொலையாளி ஒருவரை உயிரானவர் என்று விழித்திருக்கின்றார். அந்த நபர் யார்? கொலையாளிக்கு உதவிய பெண்ணின் நிலை என்ன? நாட்டையே அதிர வைத்த புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் இடம்பெற்ற கொலை சம்பவம், அது தொடர்பாக நாளுக்கு நாள் பல்வேறு தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. அத்தோடு இந்த விடயம் தொடர்பாக கைது செய்யப்படுபவர்களினுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டு வருகின்றது. இந்த விடயம் தொடர்பாக பிந்தி வெளியாகி இருக்கின்ற தகவல்கள் குறித்த முழுமையான விவரங்களை இந்த காணொளியில் தற்பொழுது பார்க்கலாம்.
குற்றம், இது சமூகத்தின் பார்வை.
குறித்த நீதிமன்ற கட்டிடத்திற்குள் கடந்த 19ஆம் திகதி இந்த கொலை சம்பவம் இடம்பெறுவதற்கு முன்னர் கொமாண்டோ சலிந்த என்கின்ற நபரோடு குறித்த துப்பாக்கிதாரி தொடர்பில் இருந்திருக்கின்றார் என்கின்ற விடயத்தை போலீசார் தற்பொழுது கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இதன் காரணத்தினால் இன்னமும் பலர் இது தொடர்பாக கைது செய்யப்படலாம், மேலும் பல தகவல்கள் வெளிவரலாம் என்கின்ற சந்தேகங்கள் தற்பொழுது எழும்பியிருக்கின்றன. நடந்த நீதிமன்ற கொலை தொடர்பாக துப்பாக்கிதாரியிடம் இடம்பெற்ற விசாரணையில் குறித்த நபர் கொமாண்டோ சலிந்த என்கின்ற அந்த பாதாள உலக கோஷ்டி தலைவர் ஒருவரோடு இந்த கொலை சம்பவம் இடம்பெறும் வரையில் வாட்ஸ்அப் மூலமாக தகவல்களை பகிர்ந்து கொண்டிருந்திருக்கின்றார் என்கின்ற விடயம் இடம்பெற்றிருக்கக்கூடிய விசாரணைகள் மூலமாக இப்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. வாட்ஸ்அப் மூலமாக மேற்கொள்ளப்பட்ட அந்த உரையாடல்கள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றன. அந்த உரையாடல்களை பார்ப்போமாக இருந்தால் முதலில் கமாண்டோ சலிந்த என்பவர் இவ்வாறு தகவலை அனுப்பியிருக்கின்றார். நீ வேலையை செய், வெளியே எல்லாம் சரி, பயப்படாதே, சுடு, எல்லாம் சாதகமாக இருக்கிறது, பயப்படாமல் சுடு. இவ்வாறு ஒரு தகவலை, குறுந்தகவலை வாட்ஸ்அப்பினூடாக அனுப்பியிருக்கின்றார். அதற்கு பதிலளிக்கின்ற துப்பாக்கிதாரி இவ்வாறு தகவலை அனுப்பியிருக்கின்றார். உள்ளே பிரச்சினை இல்லையா, நான் உள்ளே இருக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார்.
அதற்கு வழங்கப்பட்ட பதில், எதுவும் இல்லை, சுடுவதற்கு ஏற்ற மாதிரி இருக்கா, அப்படியென்றால் நீ ரெடியாகு சுடுவதற்கு, முடித்தே விடு, எல்லாம் சரியாக இருக்கு. இவ்வாறு கொமாண்டோ சலிந்த பதில் அனுப்பியிருக்கின்றார். அதற்கு பதில் அனுப்பிய துப்பாக்கிதாரி, அப்படியானால் போலீசார் என்று கேட்கின்றார். காலை 9:48 மணிக்கு கொமாண்டோ சலிந்த பின்வருமாறு அனுப்பியிருக்கின்றார் குறுந்தகவலை. இல்லை, எல்லாமே சரியாக உள்ளது, நீ வேலையை செய், இவ்வாறு பதில் அனுப்பியிருக்கின்றார். அதற்கு பிறகு துப்பாக்கிச் சூடு நடந்ததன் பின்னர் காலை 9:54 மணிக்கு துப்பாக்கிதாரி கொமாண்டோ சலிந்தவுக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்றை மேற்கொள்கிறார். பின்னர் அவர் சுட்டுவிட்டேன், அவர் இறந்து விட்டாரா என்று தெரியவில்லை என்று ஒரு குறுந்தகவலை அனுப்பியிருக்கிறார். அதற்கு கொமாண்டோ சலிந்த, அவன் இறந்து விட்டான், அருமை, நீ என் உயிர் என்று பதில் அனுப்பியிருக்கின்றார். அதற்கு துப்பாக்கிதாரி பின்வருமாறு பதில் அனுப்பியிருக்கிறார். ஏனண்ணா இப்படி கூறுகிறீர்கள்? நீங்கள்தான் எனக்கு உணவளித்து தந்தை போல கவனித்தீர்கள், நீங்கள்தான் என்னுடைய உயிர். இவ்வாறு துப்பாக்கிதாரி பதில் தகவலை அனுப்பியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல், சகோதரி இன்னும் அங்கேயேதான் இருக்கிறாள், நான் இங்கே வந்துவிட்டேன். இப்படியும் ஒரு குறுந்தகவலை துப்பாக்கிதாரி இறுதியாக அந்த வாட்ஸ்அப் மூலமாக கொமாண்டோ சலிந்தவுக்கு பதிலாக வழங்கியிருக்கின்றார். இந்த உரையாடல் தான் இப்பொழுது பலத்த சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. நீதிமன்றத்திற்குள் பலத்த திட்டமிடல்களோடு கண்காணிக்கப்பட்டு அவதானிக்கப்பட்டு மிக கனகச்சிதமாகத்தான் இந்த கொலை இடம்பெற்றிருக்கின்றது, திட்டமிட்டு இடம்பெற்றிருக்கின்றது என்பது இந்த உரையாடலின் மூலமாக இப்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. கடந்த 19ஆம் திகதி புதுக்கடை 5ஆம் இலக்க நீதவான் நீதிமன்றத்தினுடைய கூண்டில் இடம்பெற்ற இந்த கொலை தொடர்பில் இதுவரை 8 பேர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட மூவரும் கம்பகா மற்றும் உடுகம்பொல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை துப்பாக்கிதாரிக்கு வழங்கியதற்காக கம்பகா மல்வத்த வீதி அஸ்கிரிய பகுதியைச் சேர்ந்த 22 வயதுடைய தமிந்து லக்ஷான் என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் கொலைக்கு பின்னர் துப்பாக்கிச்சூடு நடத்திய அந்த துப்பாக்கிதாரியையும் ஏனைய மற்றைய ஒரு சந்தேக நபரையும் முச்சக்கர வண்டியில் ஏற்றிச் சென்ற குற்றத்திற்காக, அந்த குற்றத்திற்கு உதவியதற்காக தமித் அஞ்சன நயனஜித் என்ற 25 வயதான ஒரு இளைஞரும், சமோத் என்ற அஸ்கிரிவல்வத்த உடுகம்பொல பகுதியைச் சேர்ந்த 19 வயதான ஒரு இளைஞரும் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள்.
நாட்டையே அதிர வைத்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் வெளியாகலாம் என்று தற்பொழுது எதிர்பார்க்கப்படுகின்றது. அவ்வாறு வெளியாகுகின்ற தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு எங்களுடைய samugam வலையொலி பக்கத்தோடு தொடர்ந்து இணைந்திருக்குமாறு நேயர்களை கேட்டுக்கொள்கின்றோம். மற்றுமொரு செய்தி காணொளியில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.